எனவே ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கி ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வரை அங்கே சமணர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. எட்டாம் நூற்றாண்டிலே எழுநூற்றி எழுபத்தி மூன்றிலே தான் இப்போது இருக்கக்கூடிய குடைவரை கோயில் உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்பாக தேவார மூவர் இந்த கோயிலை சிவன் கோயிலாக பாடியிருக்கிறார்கள். நக்கன் குற்றி என்பவரால் துர்க்கைக்கும் ஜேஷ்டைக்குமாக அங்கே சில உருவங்கள் செய்யப்பட்டன. இது எட்டாம் நூற்றாண்டிய நிலை. இந்த இப்போது இருக்கக்கூடிய அந்த கோயில் முருகனுக்கு நாம் அபிஷேகம் செய்கிறோம், அது வந்து ஐந்து சமயங்களுக்கான பஞ்சாயத தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கோயில் என்று ஆன்மீகத்திலே ஊறிய பெரியவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடத்திலே, அந்த தர்காவுக்கு முன்பாகவோ அல்லது வேறு இடத்திலேயோ karthigai theepam ஏற்றப்பட்டது என்பதற்கு வரலாற்று ரீதியான எந்த குறிப்பும் இல்லை. thiruparankundram நான் பல பேட்டிகளில் சொன்னது போல மூன்று சமயத்தாருக்கு உரிய ஒரு மலை. முதலாவதாக கிமு மூன்றாம் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய சமணர்கள் வாழ்ந்த பகுதி, அவர்களுடைய கல்வெட்டுகள் இருக்கின்றது என்ற காரணத்தாலே மூன்றாம், அதாவது இந்த சங்ககாலம் என்று சொல்லக்கூடிய காலத்திலேயே மலையினுடைய ஒரு பகுதியில் சமணர்கள் தங்கியிருந்தார்கள் என்பதற்கு சான்று இருக்கிறது. அதே போல் இன்றைய கோயில் பழனியாண்டவர் கோயிலுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் சமண சிற்பங்களும் பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வட்டெழுத்து கல்வெட்டுகளும் இருக்கின்றன. அதே போல் மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தீர்த்தம், அந்த தீர்த்தத்திற்கு மேலே இருக்கக்கூடிய பாறையில் பதினைந்து அடி உயரத்திற்கு மேலே உள்ள பாறையில் சமண தீர்த்தங்களுடைய சிற்பங்கள் இருக்கின்றன. எனவே ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கி ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வரை அங்கே சமணர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் கண்டறிந்த ஒரு கல்வெட்டிலே அந்த மலையினுடைய ஒரு பகுதியில் அரிட்டநேமி படாரர் என்று சொல்லக்கூடிய ஒரு சமண துறவி பல நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார் என்ற ஒரு செய்தி, அங்கே உயிர் நீத்த இடம் இது, நிசீதிகை கல் இது என்று ஒரு கல்வெட்டை பார்த்திருக்கிறோம். எனவே இதை வைத்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த மலையினுடைய ஒரு பகுதியில் சமணர்கள் வாழ்ந்தார்கள், அவருடைய அறத்தை போதித்தார்கள் என்பது உறுதியாகிறது.
இன்றைய முருகன் குன்றம் என்ற கூடிய என்று சொல்லக்கூடிய பகுதியில் முருகன் குன்றம் என்ற தொடர் முதன் முதலாக சங்க இலக்கியத்திலே நல்லந்துவனார் பாடிய பாடல்களாக வருகிறது. அகநானூற்றிலே சந்து முரு அந்துவன் பாடிய சந்துகளு நெடுவரை என்ற தொடரிலே முருகன் குன்றம் என்ற செய்தி வருகிறது. அதற்கு பின்னால் பரிபாடலிலே அதை பற்றிய செய்திகள் வருகின்றன. அதற்கு பிறகு எட்டாம் நூற்றாண்டிலே எழுநூற்றி எழுபத்தி மூன்றிலே தான் இப்போது இருக்கக்கூடிய குடைவரை கோயில் உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்பாக தேவார மூவர் இந்த கோயிலை சிவன் கோயிலாக பாடியிருக்கிறார்கள். எனவே thiruparankundram உடைய நாயனார் என்றுதான் பின்னால் வந்த கல்வெட்டுகள் அங்கே சொல்லுகின்றன. எழுநூற்றி எழுபத்தி மூன்றிலே பராந்தக நெடுஞ்செழிய வரகுணன் காலத்திலே அவனுடைய தளபதியாக இருக்கக்கூடிய சாத்தன் கணபதி என்பவரால் இப்போது இருக்கக்கூடிய குடைவரை கோயில் குடைவிக்கப்பட்டது. அவருடைய மனைவியால் நக்கன் குற்றி என்பவரால் துர்க்கைக்கும் ஜேஷ்டைக்குமாக அங்கே சில உருவங்கள் செய்யப்பட்டன. இது எட்டாம் நூற்றாண்டிய நிலை. அதற்கு பிறகு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு பாண்டியர் கல்வெட்டுகள், பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயக்கர் கால கல்வெட்டுகள் அனைத்தும் இந்த கோயிலை சிவன் கோயில் என்றே சொல்லியிருக்கின்றன. அதற்கான நிலங்களை கொடுத்ததற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. முருகன் குன்றம் என்பது இலக்கிய சான்றிலே தான் இருக்கிறதே தவிர, இந்த இப்போது இருக்கக்கூடிய அந்த கோயில் முருகனுக்கு நாம் அபிஷேகம் செய்கிறோம், அது வந்து ஐந்து சமயங்களுக்கான பஞ்சாயத தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கோயில் என்று ஆன்மீகத்திலே ஊறிய பெரியவர்களே சொல்லியிருக்கிறார்கள். சிவன், விஷ்ணு, துர்க்கை, கனகாணபத்தியம் விநாயகர், இங்கே சொல்லக்கூடிய முருகன், இக இந்த ஐந்து பேருக்குமான கோயிலாகத்தான் அது இருக்கிறது. முருகனுக்கென்று தனிப்பட்ட ஒரு கோயிலாக அதை நாம் சொல்ல முடியாது. திருமுருகாற்றுப்படையிலே அதுவும் கூட எழுந்த ஆறாம் நூற்றாண்டில் எழுந்த நூலிலே இதை ஒரு படை வீடாக பாடியிருக்கிறார்கள். அப்போது முருகனுடைய வழிபாட்டிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதே நூறாண்டுகளுக்கு பிறகு வந்த தேவார மூவர் அதை சிவன் கோயிலாகத்தான் பாடுகிறார்கள். திருப்பரங்குன்றுடைய உடையநாயனார் பரங்குன்று ஈஸ்வரர் என்றுதான் பாடுகிறார்கள். எனவே இது ஒரு இருக்க பன்னிரெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு அளவிலே தான் இப்போது இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கா என்ற தர்கா உருவாக்கப்படுகிறது. அந்த உருவாக்கப்படுகின்ற போது யாருடைய ஆட்சி என்றாலும் அது பதிமூன்றாம் நூற்றாண்டு என்றால் பாண்டியருடைய ஆட்சி. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்கு பிறகுதான் இங்கே இஸ்லாமியருடைய ஆட்சி, சுல்தானுடைய ஆட்சி வருகிறது. எனவே அதற்கு முன்பாகவே அங்கே அந்த சிக்கந்தர் தர்கா என்பது உருவாகிவிட்டது. அந்த இடத்திலே அந்த தர்காவுக்கு முன்பாகவோ அல்லது வேறு இடத்திலேயோ karthigai theepam ஏற்றப்பட்டது என்பதற்கு வரலாற்று ரீதியான எந்த குறிப்பும் இல்லை.
இப்போது ஏற்படக்கூடிய ஏற்ற ஏற்றக்கூடிய இப்போது அரசு நேற்று ஏற்றிருக்கக்கூடிய அந்த கார்த்திகை தீபத்தில்தான் சுமார் தொண்ணூறு வருடங்களாக ஏற்றியிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் எங்கள் துறையைச் சேர்ந்த என்னோடு பணியாற்றிய திருவாளர் போஸ் என்பவர் மதுரைக்காரர். அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மதுரை. இப்போது அவர் உயிரோடு இல்லை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே ஒரு நூல் எழுதி வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வெளியிட்டிருக்கிறது. thiruparankundram என்ற பெயரிலே அந்த நூல் வருகிறது. அதிலே ஒரு தீபத்தூண் கல்வெட்டை அவர் எடுத்து போட்டிருக்கிறார். அந்த தூணிலே அனுமான் இருக்கிறார். தூணுக்கு கீழ் நடுவிலே ஒரு கல்வெட்டு இருக்கிறது. இது தீபத்தூண், யார் யார் வேண்டானாலும் ஏற்றலாம் என்று அதில் இருக்கிறதே தவிர அதற்கு மோட்ச தீபம் என்று பின்னால் வந்தவர்கள் யாராவது வாய்மொழியாக சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கல்வெட்டினுடைய காலம் சுமார் முந்நூறு ஆண்டுகள். எனவே முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏற்றுவதற்கென்று தனியாக நாயக்கர் காலத்திலேயே ஒரு தூண் நிறுவப்பட்டு விட்டது என்பதுதான் வரலாற்று குறிப்பு. இப்போது இவர்கள் வேறு இடத்திலே ஒரு தூணை காட்டி இங்கேதான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே இருக்கக்கூடிய சின்னங்கள் ஏதோ ஒரு எல்லைக்கல்லை குறிக்கக்கூடிய சின்னங்களாக இருக்கின்றன என்று கருதப்படுகிறது. அதிலே சில சதுரங்கள், வட்டங்கள் போன்ற குறியீடுகள் எல்லாம் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். எனவே வரலாற்று ரீதியாக, ஆவணங்கள் ரீதியாக எந்த இடத்திலே karthigai theepam ஏற்றப்பட்டது என்று சொன்னால் முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த கல்வெட்டைத்தான், நாயக்கர் கால கல்வெட்டுகளைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வாய்மொழி வரலாறுகளை சரியான சான்றுகளாக எடுத்துக்கொள்ள முடியாது. மோட்ச தீபம் ஏற்றுகிறது என்ற ஒரு த கருத்து கருத்தாக்கம் எப்போது வந்தது? அதற்கு ஏதாவது வரலாற்று குறிப்பு இருக்கிறதா? வட வாய்மொழியாக சொல்லிக்கொண்டு வருவது செய்வழி செய்திகள். இதை வைத்துக்கொண்டு மோட்ச தீபம் என்று சொல்கிறோமே தவிர karthigai theepam என்று எங்குமே அதற்கு குறிப்புகள் இல்லை. தீபம் ஏற்றுவதற்காக ஒரு தனியாக ஒரு தூணை நிறுவியிருக்கிறார்கள் முன்னூறு ஆண்டுகள் காலத்திலே. அதிலே தான் கடந்த எண்பது ஆண்டுகளாக அங்கே நிர்வாகம் தீபத்தை ஏற்றியிருக்கிறது. அதை அந்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் தெரியும், எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று நடந்த அந்த தீபம் ஏற்றக்கூடிய முயற்சிக்கின்ற போது கூட உள்ளூர் மக்கள் திரளாக கூடியிருந்தார்கள். அதை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அங்கே தகராறு செய்ய வந்தவர்களை போலீசார் கைது செய்து கொண்டு போன போது அந்த ஊர் மக்கள் கைகொட்டி மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற போது thiruparankundram மக்களோ மதுரை நகரவாசிகளோ இந்த மலையிலே தீபம் ஏற்றுவதை ஒரு பிரச்சனையாக என்றுமே கொண்டதில்லை.
அண்மைக்கால அரசியல் சூழ்நிலை காரணமாக ஒரு சிலர் இதை திட்டமிட்டு வன்முறை கலவரமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார்கள். இதை நியாயம் தெரிந்தவர்கள், உண்மை உணர்ந்தவர்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.